அஜித் வந்து எப்போவுமே எங்கேயுமே போக மாட்டார். அவர் ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு வராரா, பெட்ரூம்லேருந்து கிச்சனுக்கு போகிறாரான்னே நமக்கு தெரியல. திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒரு சேர எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த மேடையில் வந்து நம்ம எந்த வார்த்தை புகழ்ந்து பேசினாலும் அது நாளைக்கு நமக்கு இடையூறாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால் அவர் வரல. ஆனால் விஜயகாந்துக்கும் அவருக்குமான அந்த சண்டை சச்சரவில் அவர் விஜயகாந்தை எந்த இடத்துல வச்சிருக்காருங்கிறது ஒன்று இருக்குது. அந்த உரிமை அவருக்கு நிச்சயமாக உண்டு. வடிவேலு திமுக மேடையில் பேசுவதற்கு காரணமே விஜயகாந்த் தான். இல்லைன்னா அவர் இங்கே வந்திருக்க மாட்டார். அடிப்படையில் அவர் இல்லை, ஆக்சுவலாக அஜித் தரப்பிலிருந்து பிரேமலதாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் வரணும்னு நினைக்கிறாரு, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டதோடு நிற்காம அவர் அதிகாலை மூணு மணிக்கு வர்றதுக்கு பிரியப்படுறாரு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் சுதந்திர போராட்டத்தியா ஏழில் இராணுவத்தில் நின்று நாட்டுக்காக சண்டை போடுற ஒருத்தர் கிடையாது. ஒரு நடிகன் லைட்டை போட்டால் தெரிய போது டைரக்டர் சொல்றதை நடிக்கிறீங்க. இதை தாண்டி நீங்கள் யார்?
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் valaipechu anthanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கலைஞர் நூறு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ்னு மிகப்பெரிய ஸ்டார்ஸ்லாம் இணைஞ்சிருந்தாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. இதற்கு முக்கிய காரணமாக நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க?
கூட்டம் வரலைங்கிறது தான் பார்க்குறேன். கூட்டம் வந்திருந்தால் அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்ததாக ஒரு ஒரு பிம்பம் காட்டப்பட்டிருக்கும். ஏன்னா எப்போவுமே கூட்டத்தை வைத்து தானே ஒரு விஷயமே இவங்க சொல்கிறாங்க. ஒரு மாநாடு கூட்டுறாங்கன்னா இத்தனை லட்சம் பேர் அங்கே வந்தாங்கங்கிறது தானே அந்த மாநாட்டுக்கே பெருமை. அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறதே அது தானே. அப்போ அந்த ஸ்ட்ரென்த்து காமிக்கப்படாமல் போயிடுச்சேங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ பொங்கல் தினத்தன்று கலைஞர் டிவியில் ஒளிபரப்புவதற்காக ஒரு நிகழ்ச்சியை இவங்க பண்ணாங்களோங்கிற அளவுக்கு அது மாறிடுச்சு. ஏன்னா நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகும் ஆல்மோஸ்ட் மக்கள் கூட்டம் எல்லாம் கலைஞ்ச பிறகும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேடையில் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா இதை ஷூட் பண்ணி கலைஞர் டிவியில் போடலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இது எதற்காக நடத்தப்பட்டதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி முதல்வர் அவருடைய உடல்நிலையை பொருட்படுத்தாமல் டைம் கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஆயிரம் மக்கள் பணி இருக்குது. நேற்றெல்லாம் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு பெரிய தொகையை நீங்கள் ஃபிலிம் சிட்டிக்கு ஒதுக்குற நீங்கள் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற நெல் குடோன்கள் மூட்டைகள்லாம் மழையில் கடந்து முளைச்சி வீணாக போயிடுச்சு, நிரந்தரமாக ஏன் ஒரு கூரை அமைக்கிறதுக்கு செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பல பேர் நேற்று சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் பின்னணியில் அவங்களே ஒரு பதிலையும் சொல்கிறாங்க. இந்த தார்பாயெல்லாம் வாடகைக்கு விட்டு அதை மூடுறாங்கல்ல, அந்த தார்பாயை வாடகைக்கு விடுறதே லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரங்க. இவங்க வந்து இந்த வாடகை பணம் வராமல் போயிருங்கிறதுனாலே இப்படிலாம் கட்ட விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். அது ஒரு தனி விவாதம். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, மக்கள் பிரச்சனையில் இருக்கிற இந்த சூழ்நிலையில் அரசு வந்து ஒரு சலுகையை அறிவிக்கும் பொழுது இது போன்ற கேள்விகள்லாம் வரும். இன்னொன்று, விஜயகாந்த் இறந்து ஒரு மாதம் கூட ஆகலை. இன்னொன்று, திருநெல்வேலி தூத்துக்குடியில் கடுமையான வெள்ளம், சென்னையில் வெள்ளம் வந்து பல பேர் இன்னமும் நிவாரணத் தொகை வாங்கலை. அந்த நிவாரணத் தொகை முழுமையாக அவங்களுக்கு அமையுமாங்கிறது வேற ஒரு பிரச்சனை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விழா தேவையாங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ அது வந்து இந்த கூட்டம் இல்லாமல் போனதும் பத்தியா திமுக ஆட்சியே ஒன்றும் இல்லாமல் போயிருச்சுங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து அவங்க தவிர்த்திருக்கணும். ஏன்னா ஒரு கட்சிக்கு இமேஜுங்கிறது ரொம்ப முக்கியம். காலியாக சேர் கடந்தாலே இது வந்து ஒன்றும் இல்லாத கட்சிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஒன்றும் இல்லாததை கிரியேட் பண்ணால் அங்கங்கே ஐடி விங் வந்துருச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமளாக எதுக்கு அது இடம் கொடுக்கணும்? அதனால் முழுக்க முழுக்க இந்த நிர்வாக பொறுப்பை கவனித்து கொண்டவர்களை கூப்பிட்டு கடுமையாக கடிஞ்சுக்கணும் அவங்க. இல்லைன்னா வந்து இது இதே வந்து நாளைக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கப்புறம் ஒரு திரைத்துறையிலேருந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னு வந்து கூப்பிட்டா முதல்வர் போவாரா அல்லது அமைச்சர்கள் போவாங்களா? ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
ஓகே சார், இன்னொரு முக்கியமான காரணமாக விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்காதது, அதனால தான் க்ரௌடு வரல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க நிச்சயமாக கலந்துக்க மாட்டாங்கங்கிறத நம்ம ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதற்கு வந்து அவங்க பல காரணங்களை ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் முதல் காரணமாக நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடுவாங்கன்னு நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் இந்த நிகழ்ச்சியே ரெண்டு முறை தள்ளி போய் நடக்கும் பொழுது அவங்க போட்ட பிளான் வீணாக போய் எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவர்கள் ஏற்கனவே எடுத்த தீர்மானத்திலேருந்து பின்வாங்கவே இல்லை. அஜித் வந்து எப்போவுமே எங்கேயுமே போக மாட்டார். அவர் ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு வராரா, பெட்ரூம்லேருந்து கிச்சனுக்கு போகிறாரானே நமக்கு தெரில. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு ஒரு நவீன துறவியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் விஜய்க்கு ஒரு அரசியல் கணக்கு இருக்குது. எதிர்கால அரசியலில் நம்ம யாரை எதிர்த்து நிற்கிறோங்கிற ஒரு கணக்கு அவருக்கு இருக்குது. அப்போ திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒரு சேர எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த மேடையில் வந்து நம்ம எந்த வார்த்தை புகழ்ந்து பேசினாலும் அது நாளைக்கு நமக்கு இடையூறாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால் அவர் வரல. அவர் நினச்சிருந்தா வந்திருக்கலாம், சென்னையில் தான் இருந்தார். இதுதான் வராததுக்கு காரணம்.
ஓகே சார், இன்னொரு காரணமாக என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இதே மாதிரி கலைஞருக்கு நடத்தின ஃபங்க்ஷனில் அஜித் அவர்கள் பேசினது, ஜெயலலிதா அவர்கள் நடத்தின ஃபங்க்ஷனில் விஜய் வந்து புறக்கணிக்கப்பட்டு லாஸ்ட் சீட்டில் போய் உட்கார வச்சது வந்து முக்கிய காரணம். அவங்க ரெண்டு பேரும் அவமானப்படுத்தப்பட்டதுனால தான் இதில் வரல அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்படுது. அது உண்மையா இல்லை அதெல்லாம் கிடையாது?
உண்மைதான், ரெண்டு கட்சிகளுமே வந்து இந்த நடிகர்களை அவமானப்படுத்தியிருக்கு. அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. முக்கியமாக ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் ஒரு விழா நடத்துனாங்க. அதில் வந்து இளையராஜாவெல்லாம் ஒரு கடைகோடியில் நிற்க வச்சாங்க ஸ்டேஜில். இளையராஜாவும் ரஜினியும் பக்கத்தில் பக்கத்தில் நின்று ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரித்ததெல்லாம் அன்றைக்கி க்ளோஸ்அப்பில் காமிச்சாங்க. அப்போ அவங்களுக்குள்ள நம்ம வந்து இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கோம், மக்கள் கொண்டாடப்படுகிற ஒரு ஆளாக நம்ம இருக்கோம், ஆனால் இவங்க நம்மளை எப்படி நடத்துகிறாங்க பாருங்கங்கிறது அந்த சிரிப்புலேயே ஒரு நக்கலான சிரிப்பு. ஆனால் இன்றைக்கி அவங்க அந்த இடத்துல தான் இருக்காங்க. யார் அவமானப்படுத்தினார்களோ அவங்க தான் இல்லாமல் போனாங்க. ஸோ அதனால் அவரவருக்கான மரியாதையை நீங்கள் நிச்சயமாக கொடுத்தாகணும். இன்னொன்று வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஒருத்தன் வர்றான்னா அவன் மனப்பூர்வமாக வரணும். மிரட்டுறாங்க, என்னை வந்து நாளைக்கு படம் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க, படத்தை வெளிவர விடாமல் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் பயந்துட்டு ஒருத்தர் வரவே கூடாது. அந்த சூழ்நிலையை எந்த அரசாக இருந்தாலும் உருவாக்கணும், எந்த முதலமைச்சராக இருந்தாலும் உருவாக்கணும். ஒரு இணக்கமான உறவு, ஒரு கண்ணியமான ஒரு நட்பு, அதெல்லாம் இருக்கணும். இப்போ மற்ற மற்ற மாநிலங்களில் அது இருக்குது, நம்ம ஊரில் அது இல்லையோன்னு எனக்கு தோணுது.
கலைஞர் நூறு இந்த விழாவில் வந்து வடிவேல் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டவர் அப்படியே விஜயகாந்துக்கு போய் ஒரு நினைவஞ்சலியோ இல்லை அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு தலையை காமிச்சிட்டு வந்திருந்தாலோ இன்னும் அவரோட அவர் மேலே வச்ச விமர்சனங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் அதை அவர் செய்யவே இல்லை. அதே மாதிரி வடிவேல் அவர்களோட மரியாதையே நாளுக்கு நாள் அவரே குறைச்சிக்கிறாருன்னு தோணுது. உதாரணத்துக்கு அந்த வண்டி வெஹிக்கிள் கலைஞர் நூறு வெஹிக்கிளில் ட்ரம் சிவமணி ஏறி உட்காந்துட்டு அவன் கிடக்குறான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னதாக வந்து நியூஸ் சேனல்லாம் பரப்புறாங்க. ஸோ அவருக்கு உண்டான மரியாதையை அவரே குறைச்சிக்கிறாரா சார்?
இல்லை, அதுக்கெல்லாம் கவலைப்படாதவர் அவர். அதை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் தன்னுடைய மரியாதை குறையுது அப்படிங்கிறத உணர்ந்து பல வருஷம் ஆச்சு. ஆனாலும் நான் அதே ஸ்டாண்டில் தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சாருன்னா போங்கடா நீங்களும் உங்கள் மரியாதைங்கிறது தான் அதோட அர்த்தம். அதனால் அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். இன்னொன்று வந்து இப்போ விஜயகாந்த் நினைவிடத்துக்கு அவர் போகணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஆனால் விஜயகாந்துக்கும் அவருக்குமான அந்த சண்டை சச்சரவில் அவர் விஜயகாந்தை எந்த இடத்துல வச்சுருக்காருங்கிறது ஒன்று இருக்குது. அந்த உரிமை அவருக்கு நிச்சயமாக உண்டு. இன்னொன்று வந்து வழக்கமாக ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த ஒரு சண்டையாக அதை கடந்து போயிட முடியாது. அது மிகப்பெரிய அடிதடியாக மாறி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஒரு தீராத பகையாக மாறிச்சு. வடிவேலு திமுக மேடையில் பேசுவதற்கு காரணமே விஜயகாந்த் தான். இல்லைன்னா அவர் இங்கே வந்திருக்க மாட்டார். அடிப்படையில் அவர் எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகர். அவர் அவர் ஏன் இந்த முகாமுக்கு வந்தாருன்னா இவரை காலி பண்ணணுங்கிறதுக்காக தான் அவர் வந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரைவல் அவங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அவருடைய இறை இறப்பை அவர் வந்து என்னவா எடுத்துக்கிட்டாருங்கிறது ஒன்று இருக்குது. நான் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கண்கலங்கியிருப்பாருன்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா வடிவேலுடைய ட்ராவலில் விஜயகாந்தனுடைய பங்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொன்று வந்து விஜயகாந்த் ஆக்டிவாக இருக்கும்போது எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிருக்கிறார். அன்றைக்கெல்லாம் வடிவேலு ரொம்ப ரொம்ப பிஸியான ஒரு மனுஷனாக இருந்தார். அவரால் பல கால்ஷீட் பிரச்சனைகள் நிச்சயமாக வந்திருக்கும். அன்றைக்கி அவர் வடிவேலு பக்கம் நின்று பேசியிருப்பார். ஏன்னா நடிகர் சங்கம் எப்பவுமே நடிகர்கள் பக்கமும், தயாரிப்பாளர் சங்கம் எப்பவுமே தயாரிப்பாளர்கள் பக்கமும் தான் இருக்கும். அந்தந்த சங்கங்கள் அவரவர்களுக்காக தான் பேசும். ஸோ அப்போ வடிவேலுக்காக விஜயகாந்த் நிறையா பேசியிருப்பார். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நினைத்து வடிவேலு ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிருப்பார் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனால் அது எல்லாமே பொய்யா போயிடுச்சு. அதுதான். ஏன்னா அதற்கப்புறம் ஒரு ரெண்டு வரி ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டார், எவ்வளவு மோசமான, இப்போ ஹிட்லருடைய இறப்பு கூட இரங்கல் தெரிவித்தவங்க இந்த நாட்டில் இருக்கத்தானே செய்கிறாங்க. கோட்சேவை கூட நீ கொண்டாடுகிற உலகமாக தானே இது இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயகாந்த் என்ன வடிவேலுக்கு அவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டாரு. ஸோ அதனால் வடிவேலு அதை யோசித்து பார்த்துருக்கணும். பட் அது அவருடைய உரிமை, அதை நீ வந்து தான் ஆகணும்னு சொல்வதற்கு நமக்கு கிடையாது. ஆனால் ஏன் அப்போ அஜித்தை மட்டும் கேட்குற அப்படின்னு கேட்டால், அஜித்தை கேட்பதற்கு ஆயிரம் உரிமைகள் இங்கே இருக்குது. ஏன்னா வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் எப்படி சண்டையோ அதுமாரி அஜித்துக்கும் விஜயகாந்துக்கும் ஒருபோதும் சண்டை நடந்தது கிடையாது. இன்னொன்று, அஜித்தை பல இடங்களில் விஜயகாந்த் காப்பாற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கால அஜித் எப்பேற்பட்டவருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மனித புனிதராக அவர் மாறி இருக்கலாம். அவர் அன்னை தெரசா இடத்துல வச்சு அவருடைய ரசிகர்கள் கொண்டாடலாம். ஆனால் அன்னைக்கு அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அன்னைக்கு விஜயகாந்த் போன்றவர்களால் தான் அஜித் வளர்ந்தார், வாழ்ந்தார். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வர வேண்டியது அவருடைய கடமை. சண்டை சச்சரவு இல்லாத பட்சத்தில் நான் சொல்கிறேன், இதே வடிவேலு இடத்துல அஜித்துக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு, ஒரு மாறாத வன்மம் ரெண்டு பேருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த கேள்வியை கூட நம்ம கேட்க போகிறதில்ல. ஸோ அதுதான் இந்த விஷயத்து.
அதே தான் சார். இப்போ அஜித் அவர்களோட விஷயத்தில் பார்க்கும்போது சோசியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஸ்ரீதேவி அவர்கள் இறந்தப்ப போனி கபூர்கிட்ட போயிட்டு அவர் வந்து நினைவஞ்சலி செலுத்திட்டு இருந்தார். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்ப ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக வந்து பார்த்துட்டு போனார். அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் அவர்களை பார்த்துருக்கலாமே, அவங்க வீட்டுக்கு போகாமல் இங்கே கோயம்பேட்டில் கூட அவங்க மண்டபத்தில் கூட வந்து பார்த்துருந்துருக்கலாமே அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அவர் வர்றாரா, என்னதான் இப்போ நடக்கிறதா இருக்குது?
இல்லை, ஆக்சுவலாக அஜித் தரப்புலேருந்து பிரேமலதாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் வரணும்னு நினைக்கிறாரு, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டதோட நிற்காம அவர் அதிகாலை மூணு மணிக்கு வர்றதுக்கு பிரியப்படுறாரு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்துட்டு போகலான்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அடிஷ்னல் கேள்வியும் போட்டிருக்காங்க. அதில் அவங்க பயங்கர அப்செட்டு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லைங்க நான் திரும்ப கூப்பிட்றேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க தரப்பில் வச்சுட்டாங்க ஃபோனை, திரும்ப பதிலே சொல்லலை. ஸோ அதனால தான் இவர் அங்கே சமாதிக்கு வர்றதோ இவங்க வீட்டுக்கு வர்றதோ தள்ளி போயிட்டே இருக்குது. சமாதிக்கு எப்போ வேணாலும் அவர் போகலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் அது திறந்து தான் இருக்குது. நள்ளிரவு ரெண்டு மணிக்கு கூட போய் ஒரு மலர் வளையம் வச்சுட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். இவங்க வீட்டுக்கு போகணுன்னு அவசியம் கூட இல்லை. ஏதாவது ஒன்று அவர் செய்யணும். பட் அவர் அவரும் அது ஒரு மாதிரி அரகண்டான பிடிவாதமான ஒரு நபர் தானே. ஸோ அதனால் வந்து என்ன வேணாலும் சொல்லுங்கடா, நான் காது ரெண்டையும் மூடிட்டேன்னா நீங்கள் சொல்கிறது கேட்கவா போகுது எனக்கு அப்படிங்கிறது தான் அவருடைய வழக்கமாக இருக்குது. அதனால் இங்கே புலம்பல்கள், பாராட்டுதல் எதையுமே அவர் மண்டையிலே ஏற்றிக்கிறது இல்லை அவர்.
Okay sir. இந்த அஜித் அவர்களை சுற்றி இந்த கடந்த ஒரு வார காலமாக நிறைய சர்ச்சைகள் போச்சு. நியூ இயர் பார்ட்டியில் அவர் வந்து டான்ஸ் ஆடினதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ரசிகரோட ஃபோனை பிடுங்கி அவர் அந்த வீடியோ டெலீட் பண்ணதாக இருக்கட்டும். ஒரு புறம் அது அவர் ப்ரைவேட்டாக இருக்காருப்பா, அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, நீங்கள் ரசிகர்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு புறம் அந்த ரசிகர்களால் தான் அஜித் அவர்கள் இந்த நிலைமையில இருக்கார். ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு பக்கம். இதில் உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, நடிகர்கள் வந்து இவ்வளவு புகழையும் பணத்தையும் சம்பாதிக்கிறதே தன்னுடைய ப்ரைவசியை அடகு வச்சு தான். நீங்கள் அங்கே வந்து என்னை யாரும் படம் எடுக்கக்கூடாது, நான் வெளியில் போகும்போது யாரும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா சொல்லுவதற்கான உரிமை அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதையெல்லாம் விட்டுட்டு தானே நீங்கள் அங்கே வரீங்க. என்ன அஜித்தை மட்டுமா போய் எடுக்கிறாங்க? யாரை எடுக்கலை இங்கே? எல்லாரையும் யாரெல்லாம் பிரபலமாக இருக்காங்களோ அவங்க போகும்பொழுது வீடியோ எடுப்பதுங்கிறது வழக்கமாக மாறி போச்சு. இன்றைக்கி ஒவ்வொருத்தர் கையிலையும் செல்ஃபோன் வந்துருச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை அவருக்கு கிடையாது. ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது தவறானது. அது ஒன்றும் இக்கட்டான சூழ்நிலை இல்லையே. அவர் ஒரு பார்ட்டியில் இருக்கார், அவர் என்ன சட்டையெல்லாம் அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்கார். ரொம்ப ஜென்டிலாக வெளிநாட்டு ஸ்டைலில் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போடுறாரு. இதில் என்ன தவறுன்னு நமக்கு புரியல. அதே எதுக்கு அந்த வீடியோ வாங்கி ஒரு டெலிட் பண்ணாருங்கிறதெல்லாம் அவருடைய மனநிலையை பொறுத்த விஷயம். பட் எல்லாத்தையுமே வந்து அவர் ஏன் இப்படி பார்க்குறாருன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. அவர் ஒரு நடிகர், அவ்வளோதானே. இந்த சுதந்திர போராட்ட தியாகி இல்லை இராணுவத்தில் நின்று நாட்டுக்காக சண்டை போடுற ஒருத்தரை கிடையாது. ஒரு நடிகன் லைட்டை போட்டால் தெரிய போகுது, டைரக்டர் சொல்கிறத நடிக்கிறீங்க. இதை தாண்டி நீங்கள் யார்? அப்போ எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு இது? எல்லா நடிகனையுமே கேட்குறேன் நான். ஒரு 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 இன்ஜினியரு, ஒரு கலெக்டரு, ஒரு நீதிபதி, ஒரு மந்திரி, அது மாதிரி தானே ஒரு நடிகனுங்கிறவன். எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அந்த ஊரில்? அதுவும் இந்த ஊரில் தான் அப்படி இருக்குது. அழகு குத்துறான், மண் சோறு திங்கிறான், காட்டு மிராண்டியாக வாழறான் ஒவ்வொரு நடிகனுக்கு பின்னாடி. அது இந்த ஊரில் தான். அது எம்ஆர் ராதெல்லாம் காரி துப்பிட்டு போயிட்டார். அப்பயும் இவங்க இந்த படத்துலேயும் துப்பிட்டார், நேர்லேயும் துப்பிட்டார். அதாவது ஒரு காலத்தில் படிக்காதவர்கள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே படித்த பசங்களாக இருக்காங்க. டூ கே கிட்ஸ் முழுக்க எங்கடா வேலை பார்க்குறீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குறேன், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன்றான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பைத்தியம் முடிச்ச குரங்கு மாரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த கூட்டம் தான் இப்படி ஒரு கர்வத்தை ஏற்றுது ஒவ்வொரு தலையிலையும். அது என்ன பண்ணுறது?
Okay sir. Vijayakanth அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த கார்த்திக் அவர்கள், சிவகுமார் அவர்கள், சூர்யா அவர்கள் அவங்க வந்து ரொம்ப உருக்கமாக அவங்க பேசியிருந்தாங்க. ஒரு பக்கம் அது வந்து ரசிகர்கள் வந்து ஆஹா எவ்வளோ உருக்கமாக இருக்காரு, அவர் மேலே அவ்வளோ பற்று இருக்குன்னு சொன்னாலும், மறுபக்கம் இதெல்லாமே நடிப்பு, அவங்களால அன்னைக்கு தேதிக்கு ஏன் ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி வந்திருக்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கப்படுது. ஸோ இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க பண்ணதை எப்படி?
இல்லை, எல்லாரும் நேராக வரணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானதுங்க. அவங்கவுங்க சூழ்நிலை. இப்போ விஜயகாந்த் வந்து ரொம்ப மரணப்படுக்கையில் இருக்கார், இன்றைக்கோ நாளைக்கோ இறந்துருவாருங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இவங்க வெளிநாட்டு பயணத்தை கூட ரத்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க குடும்பமே என்ன சொல்லுதுன்னா, இது வழக்கமான ஒரு செக்கப் தான், நீங்கள் யாரும் பதட்டப்பட தேவையில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து வழக்கம் போல் ஒவ்வொரு புத்தாண்டும் வெளிநாட்டில் கொண்டாடுகிற வழக்கம் உள்ளவர்கள் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நம்முடைய நெருங்கிய உறவினர் இறந்தால் தான் நம்ம ஒரு விஷயத்தை கேன்சல் பண்ணிட்டு வருவோம். அதுவே நண்பருடைய அப்பா அல்லது நண்பருடைய குடும்பம் யாராவது ஒருத்தர் அப்படின்னா நாம ஏன் அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வரணுங்கிறது தோணும். ஊருக்கு போய் பார்த்து அவங்கள்ட்ட ஒரு ஆறுதல் சொன்னால் போதுங்கிறது தோணும். இது வந்து எல்லாமே இயல்பு தானே. நடிகர்கள்னா என்ன, அவங்களுக்கு நாலு கும்பம் முளைச்சிருக்கு, அவங்களும் மனுஷங்க தானே. ஸோ அப்போ அந்த உணர்வோடு அங்கே இருந்துட்டாங்க, எல்லாம் ஃபேமிலியோடு போகிறவங்க தானே. இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வரணும்னு சொல்கிற அளவுக்கு அது அப்படி யாராவது சொன்னால் அது முட்டாள்தனம். அப்படி கேன்சல் பண்ணிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் எவ்வளவு விரைவாக சென்னைக்கு வரீங்களோ அவ்வளவு விரைவாக வந்து அந்த குடும்பத்தை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மண் ஈரம் காய்வதற்குள்ளே நீங்கள் அந்த ஆறுதலை சொல்லிடணும். அதுதான் எப்போவுமே சரியானது. அதை இவங்க செஞ்சாங்களான்னா இல்லை, அங்கே தான் வந்து ஒரு பிரச்சனை வருது. அவர் இறந்த பிறகு ஒரு எல்லாம் அந்த இதெல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த அஞ்சலி செலுத்துகிறாங்க. இன்னொன்று வந்து அஞ்சலி செலுத்தும் போது அவர் அழுதாருங்கிறது அந்த சூழ்நிலையை பொறுத்து வர்ற அழுகை அது.
நீங்கள் ரொம்ப கல் நெஞ்சக்காரனாக இறுக்கமாக இருப்பான். ஒரு இடத்துக்கு போய் சுற்றி உள்ள கூட்டம் அழும்போது இவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பொங்கிட்டு வரும். ஸோ அது வந்து சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது. அது நடிப்பா இல்லையாங்கிறது அவருடைய மனசாட்சியை பொறுத்த விஷயம். எனக்கு நான் சொல்ல முடியாது அவர் நடித்தார். ஏன்னா இதுவே வேற ஒருத்தர் பண்ணி அழுதிருந்தாங்கன்னா யாரும் வந்து அடடா எப்படி அழுகுறாரு பாருங்க, எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அழறது ஒரு நடிகனுங்கும் பொழுது எல்லாத்தையுமே நடிப்பாக பார்க்குற வழக்கம் மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் கூட இது வந்து நடிப்புன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். பட் சூர்யாவை பொறுத்தளவுக்கு அவங்க மன்ற தோழர் ஒருத்தர் என்கிட்ட பேசினார். சார் தொடர்ந்து நீங்கள் பேசுகிறீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நியாயமாக பேசுகிறீங்க, ஆனால் பல பேர் வந்து சூர்யாவை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, நான் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு கூட போன ஒருத்தர் என்கிட்ட பேசினார். அந்த சூர்யா கூட போனவர். அப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு மாலை பெரிய மாலை வாங்கிட்டு வாங்க, ஒன்று சமாதிக்கு, இன்னொன்று வந்து அவங்க பிரேமலதா அவங்க ஆறுதல் சொல்லும்போது வீட்டில் போய் போடுறதுக்கும் சொல்லி ஒரு ஆள் உயர மாலை ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்து சூர்யா என்ன பண்ணியிருக்காரு, உணர்ச்சி வசப்பட்டு இந்த ரெண்டு மாலையுமே சமாதியில் போட்டார். போட்ட பிறகு இப்போ காரில் ஏறி உட்காந்துட்டு பிரேமலதா வீட்டுக்கு போகிறாங்க, கேப்டன் வீட்டுக்கு போகும்போது மாலை இருக்கான்னா மாலை இல்லை. சரி ஒரு போகிற வழியில் ஒரு மாலை வாங்கலான்னா ரொம்ப சின்ன மாலையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, இல்லை இல்லை கேப்டனுக்கு போடுறது பெரிய மாலை தான் போடணும், நான் வந்து ஒரு ஓரமாக காரை நிறுத்திட்டு நிற்கிறேன், கோயம்பேடு போய் மாலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு நிமிஷம் காரை ஓரமாக நிறுத்திட்டு கார்லேயே உட்காந்ததா அவர் சொல்கிறார். ஸோ அப்போ வந்து அங்கே போய் பூவை தூவிட்டு கூட அவர் வந்திருக்கலாம், ஆனால் அந்த மரியாதையை செலுத்தணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் இது புரியாமல் வெளியில் பேசுகிறாங்கன்னு அவர் தரப்பு நியாயத்தை சொல்கிறாரு. அதை நான் நம்புகிறேன், அவ்வளோதான். அது பொய்யா கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் வெளியில் வந்து ஒரு நெகட்டிவிட்டி பரவும் பொழுது ஒரு விஷயத்தை இவங்க கிரியேட் பண்ணி கூட சொல்லலாம். அதன் உண்மைத்தன்மை எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் சொன்ன தகவலை நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
ஒரு பக்கம் எல்லா நடிகர்களுமே ஓரளவு வந்து பார்த்துட்டாங்க. ஆனா குறிப்பா வந்து இந்த கலைஞர் நூறு அந்த விழாவுக்கு முன்னதான் வந்து பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து கலைஞர் நூறு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதை விட்டுட்டு அங்க போய் அட்டன் பண்ணா அவங்க மேல விமர்சனம் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அன் அன்னைக்கே எல்லாரும் போய் பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அந்த எந்த அளவுக்கு உண்மை அது?
தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதில் உண்மை இருக்குது. ஆமாம், ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் உண்மையாக போயிருக்கலாம், அடடா கேப்டனை நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோமேன்னு. பட்டு நூ தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதில் உண்மை இருக்குது.
இப்போ எல்லா நடிகர்களுமே வந்து பார்த்துட்டாங்க. பட் இருந்தாலுமே நடிகர் சங்கம் சார்பில் எதுவுமே இன்ன வரைக்குமே விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவஞ்சலியாக எதுவுமே பண்ணலை அப்படின்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன்னா நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குன்றதே வெளிக்கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் வந்து சங்கம் சார்பில் எதுவுமே பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வி கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அதற்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதான் இப்போ இந்த மாதம் இரங்கல் கூட்டம் அவங்க வச்சுருக்காங்க, பத்தொன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன்னா. இரங்கல் கூட்டம் வந்து எல்லா நடிகர் நடிகைகளும் கலந்துக்கிறாங்க. அதில் அவருடைய நினைவுகளை அங்கே நிச்சயமாக அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிகழ்வு இருக்கும் அவரோட. ஏன்னா அப்படி எல்லாரோடையும் அவர் பழகியிருக்காரு. ஸோ அந்த நினைவு கூட்டத்தில் ஒருவேளை இப்போ நாம் சொல்லிகிட்டு இருக்கிற அஜித் வடிவேல்லாம் வர்றாங்களா என்னன்னு தெரியல, வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.